நம பார்வதீபதையே ஹர ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும் சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். அனைவருக்கும் கல்வி அப்படிங்கிற திட்டத்தை இன்னைக்கு அரசே முன்னின்று நடத்துது. கல்வி என்பது அடிப்படை தேவையான ஒன்று. இதை வந்து எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்கணும், எல்லாரும் படிக்கணும். இன்னும் சொல்லப்போனால் இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களும் அடிப்படையாக எழுத படிக்கவாது தெரிஞ்சிருக்கணும், அது ரொம்ப அவசியம் அப்படிங்கிறத இன்றைய சூழலில் எல்லாருமே வலியுறுத்தி சொல்கிறாங்க. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே அப்படின்னு நம்முடைய பழந்தமிழர்கள் தொன்று தொட்டு சொல்லிகிட்டே வராங்க. இளம் வயதிலிருந்தே அந்த கல்வி என்பது அனைவருக்கும் கொடுக்கப்படணும். கல்வி கற்பதற்கு வயது, இனம், மொழி முதலிய எதுவுமே தடையாக இருக்க முடியாது. இப்படியெல்லாம் சொல்லும்போது மாணாக்கர் ஆகிறதுக்குன்னு சில தகுதிகள் இருக்குது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் வகுத்து வச்சாங்க. ஏங்க, எல்லாரும் கல்வி கற்கணும்னு சொல்கிறீங்க, உயிர்களில் ஆண் பெண் பேதம் இல்லைன்னு கூட சொல்கிறீங்க. அப்போ அந்த காலத்திலேருந்தே நிறைய பெண்பால் புலவர்கள் இருந்திருக்காங்க. தமிழ் இலக்கியத்தில் பார்த்தோன்னா ஔவையார், காக்கைப்பாடினியார் முதலிய பெண்பார் புலவர்களும், சமய இலக்கியங்களில் பார்த்தா மூத்த திருப்பதிகம் பாடின காரைக்கால் அம்மையார் போன்றோர்களும் இருக்கும்போது கல்வி கற்கிறதுக்குன்னு ஒரு தகுதியை வேற சொல்கிறீங்களே, எந்த அடிப்படையில் அதை நீங்கள் முடிவு பண்ணுறீங்க அப்படின்னா, இதுக்கு ஒரு நன்னூல் சூத்திரம் பின்வருமாறு மாணாக்கர் ஆகாதவருக்கு இலக்கணம் சொல்லுது. அதாவது யார் யாருக்கு கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுது. களி, மடி, மானி, காமி, கள்வன், பிணியன், ஏழை, பிணக்கன், சினத்தன், துயில்வோன், மந்தன், தொன்னூர்க்கு அஞ்சி தடுமாறு உளத்தன், தருகணன் பாவி, படிரன் இன்னோர்க்கு பகரார் நூலே அப்படின்னு நன்னூல் முப்பத்தொம்போதாவது நூற்பா நமக்கு தெரிவிக்குது. அதாவது இந்த செய்யுள்ள பதினஞ்சு பேரை பின்வருமாறு பட்டியலிடுது. அது யார் யாருன்னா, கள்ளுண்டு கழிப்பவன் குடிகாரன், சோம்பல் உடையவன், தன்னைத்தானே பெருமை பேசிக்கொள்பவன், காமுகன், கள்வன், நோயாளி, அறிவில் ஏழையானவன், குணம் மாறுபட பேசுபவன், சினம் உடையவன், மிகுதியாக உறங்குபவன், மந்த புத்திக்கு சொந்தக்காரன், தொன்னூல்களை கற்க அஞ்சுபவன், அஞ்ச வேண்டிய செயல்களுக்கு அஞ்சாதவன், பாவத்தை செய்யும் இயல்பு கொண்டவன், பொய் பேசுபவன். இந்த பதினஞ்சு பேருக்கும் கல்வியை கற்பிக்க கூடாது அப்படின்னு நன்னூல் சொல்லுது.
முதல்ல நீங்கள் சொன்னீங்க எல்லாருக்கும் கல்வி பொதுவானது, அதுக்கு வயது கூட ஒரு தடை இல்லை, எல்லாருமே படிக்கணும்னு சொன்னீங்க. இப்போ ஒரு நன்னூல் சூத்திரத்தை கொண்டு வந்து இவங்களுக்கெல்லாம் கல்வி சொல்லிக் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே, இது முன்னுக்கு பின் முரணாக இருக்க அப்படின்னா, தகுதியற்ற ஒருத்தருக்கு அந்த கல்வியை சொல்லி கொடுக்கும்போது அந்த கல்வியை கற்பவருக்கு அதனால பயன் ஏற்படணும். அப்படி ஏற்படாததோட அவருக்கு அதனால ஆபத்தும், அவரை சுற்றி இருப்பவர்களுக்கும் அதனால பிரச்சனையும் சங்கடமும் ஆபத்தும் நேர்றதோட அந்த கல்வியை கற்றுக் கொடுத்தவருக்கு நேரமும் விரயமாக தான் போகும், எந்த பயனும் இல்லாமல் போகும். இதை எப்படின்னா ஒரு சின்ன உதாரணத்து மூலமாக பார்ப்போம். ஒரு குருநாதர் இருந்தார். அவர் குருகுலத்தில் நிறைய மாணாக்கர்கள் பாடம் படிச்சுட்டு இருந்தாங்க. அவர் தன்னுடைய மாணாக்கர்களில் பக்குவமான சீடர்கள் சிலரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கெல்லாம் சஞ்சீவினி மந்திரம் அப்படின்னு ஒன்றை சொல்லி கொடுத்தார். அதாவது அந்த சஞ்சீவினி மந்திரத்தை சொன்னால் இறந்து போன ஒருத்தரை கூட உயிர்ப்பிக்கலாம். அந்த மந்திரத்தை ஒரு சிலருக்கு சொல்லி கொடுத்தார். அப்போது அதில் ஒரு மாணவன், அவன் ரொம்ப ஆர்வமுடையவன் தான், இருந்தாலும் அவனுக்கு மந்த புத்தி, அவனுக்கு நல்ல எண்ணமும் கிடையாது. அவன் என்ன பண்ணா, மற்றவங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தாரு குருநாதர், நமக்கு மட்டும் ஏன் சொல்லி கொடுக்கல அப்படின்னு மற்றவங்க மேலே பொறாமை பிடிச்சி அந்த குருநாதர்கிட்ட போய் எனக்கும் எப்படியாவது சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப நச்சரித்தான். குருநாதரும் அவனுடைய பக்குவம் அறிஞ்சு, இது உனக்கு வேண்டாம்ப்பா, இன்னும் கொஞ்சம் காலம் போட்டோம், உனக்கு அந்த தகுதி வரும்போது நானே உனக்கு சொல்லி கொடுக்குறேன்னு சொன்னார். அவன் விடவே இல்லை, பிடிவாதமாக எனக்கு இப்போயே சொல்லி கொடுத்தாலே ஆச்சுன்னு அவரை பாடாப்படுத்தி, அவரும் வேறு வழி இல்லாமல் இவன் தொந்தரவு தாங்க முடியாமல் ஒரு நாள் அந்த சஞ்சீவினி மந்திரத்தை இவனுக்கும் சொல்லி கொடுத்துட்டார். இது சொல்லி கொடுத்து கொஞ்ச நாள் கழித்து அவங்களெல்லாம் பக்கத்தில் இருக்க ஒரு ஊருக்கு போய் ஒரு வேலை நிமித்தமாக அனுப்பியிருந்தார். போகும்போது இவனும் கூட ஒரு நாலு சீடர்களும் மொத்தம் அஞ்சு பேர் போனாங்க. அந்த காலத்துலலாம் போகும்போது ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகும்போது காட்டு வழியாக தான் போகணும். அப்போ போகும்போது காட்டில் நடு ராத்திரியில் பாதுகாப்பு கருதி என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு காலத்தில் ஒருத்தர் முழிச்சிருக்க மற்றவங்கெல்லாம் தூங்கி ஓய்வெடுப்பாங்க. அப்படியே மாற்றி மாற்றி வரும்போது இவனோட முறை வந்தது. இவனை முழிச்சிருக்க சொல்லிட்டு மற்ற நாலு பேரும் உறங்கிட்டாங்க. இவன் முழிச்சிருந்தவன் சும்மா இல்லாமல் அப்படியே சுற்றி முற்றி பக்கத்துலலாம் போய் பார்த்தான். பார்த்தா அங்கே ஒரு புலியோட எலும்பு கிடந்தது. அந்த புலி எப்போவோ ஒரு காலத்தில் எப்படியோ இறந்து போய் அது மக்கி போய் எலும்புகளாக கிடந்தது. இவன் அந்த புலியோட எலும்புகளை பார்க்குறான். ஏற்கனவே இவன் மந்த புத்திக்காரனாச்சா, அதனால தானே குருநாதர் இவனுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டேன்னு சொன்னார். மந்த புத்தி இருக்கிறதோட இவனுக்கு தன்னைத்தானே ரொம்ப பெரியவன் வேற நினச்சிக்கிறான். நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, எனக்கு சஞ்சீவினி மந்திரம் தெரியுமாக்கும், நான் நினச்சா இப்போ இந்த புலியே உயிர் பற்றி எழச் செய்ய முடியும் அப்படிங்கிற நினப்பு வேற இருக்குது.
அப்புறம் அந்த புலி உயிரோடு வந்துட்டுன்னா நம்மளை அடித்து கொன்னுருமே அப்படிங்கிற அச்சம் அவனுக்கு ஏற்படலை. அஞ்ச வேண்டியவைகளுக்கு அஞ்சாமலும் இருக்கிறான். எல்லாத்துக்கும் மேலே அறிவில் ஏழையானவன், அவன் ஒரு முட்டாள். அதனால என்ன பண்ணுறான், அந்த புலியை உயிர் பெற்று எழச் செய்யக்கூடிய முயற்சியில் ஈடுபடுறான். அந்த புலியோட எலும்புகள் எல்லாம் எடுத்து ஒரு இடத்துல கூட்டி வச்சு உட்கார்ந்து அந்த மந்திரத்தை ஜபம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இவன் ஜபம் பண்ண பண்ண அந்த புலி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எலும்பெல்லாம் உருவம் பெற்று வந்து ஒரு கட்டத்தில் அதுக்கு உயிரும் வந்துட்டு, இப்போ அந்த புலி உயிரோட இவன் முன்னாடி உருமிக்கிட்டு நிற்கிது. இவன் பயந்து போயிட்டான், என்ன செய்யன்னே தெரியல. அந்த புலி இவ்வளோ காலம் இருந்ததே, அது சும்மா விடுமா? இவனை ஒரே அடியை அடித்து சாப்பிட்டுட்டு, சாப்பிட்டதுக்கப்புறம் அப்படியே சுற்றி முற்றி பார்த்தா மற்ற நாலு பேர் உறங்கிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் எந்திரிச்சிட்டாங்க. உடனே அந்த புலியும் பார்த்தது, ஐயோ இவங்கெல்லாம் நம்மளை தாக்க போகிறாங்கன்னு சொல்லி அந்த நாலு பேரையுமே அடித்து கொன்னுட்டு. இப்போது இந்த அறிவில்லாத ஒருத்தனுக்கு அந்த சஞ்சீவினி மந்திரத்தை சொல்லி கொடுத்ததுனால அது அவனுக்கு பயன்படாததோடு மட்டும் இல்லாமல் அவனுக்கு ஆபத்தையும் விளைவிச்சது. அதோட மட்டுமா நின்னது, அவன் கூட வந்தவங்களுக்கும் அது ஒரு பெரிய ஆபத்தாக போச்சு. கல்வி என்பது எல்லாருக்கும் பொதுவானது தான், எல்லாருக்கும் அதை சொல்லிக் கொடுக்க வேண்டியது தான். இருந்தாலும் அதுக்கான அடிப்படை தகுதிகளை நாம் வளர்த்துக்கணும். இந்த தகுதி வந்ததுக்கு அப்புறம்தான் ஆசிரியர் மாணாக்கருக்கு அந்த கல்வியை சொல்லிக் கொடுக்கணும். அப்படி இல்லாமல் தகுதி பார்க்காம ஒருத்தனுக்கு சொல்லி கொடுத்தா அது அவனுக்கு பயன்படாததோட அவனுக்கு துன்பத்தை விளைவித்து ஆபத்தை ஏற்படுத்துறதோட அவனுடன் இருப்பவர்களுக்கும் ஆபத்தை ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால தான் நன்னூலில் இந்த நியதியை நம்ம முன்னோர்கள் வகுத்து வச்சாங்க. அதனால கல்வி என்பது அனைவருக்கும் பொதுவானது. அதை கற்கும் ஆசை எல்லாருக்கும் இருந்தாலும் அதுக்கு முன்னாடி இந்த பதினஞ்சு தகுதிகளையும் நாம் வளர்த்துக்கணும். உலகியல் கல்விக்கே இவ்வளோ தகுதிகள் தேவைப்படுதுன்னா இறைவனை சென்று அடையக்கூடிய உலகப்பற்றுக்களையெல்லாம் விட்டுட்டு இறைவன் திருவடியே குறிக்கோளாக சென்று அடையக்கூடிய அந்த அருளியல் கல்வியை கற்கணும்னா நமக்கு என்னெல்லாம் தகுதி வேணும், அதெல்லாம் நம்ம வளர்த்துக்கணும். முதல்ல அடிப்படை ஒழுக்கம் வேணும், அப்புறம் அதில் ஆர்வம் வேணும், அப்புறம் அதில் தொடர்ச்சி வேணும். சிலர் ஆர்வத்தில் முதல்ல ஆரம்பித்து அதையும் இதையும் பண்ணுவாங்க, காலம் போக போக மெல்ல விட்டுருவாங்க. குருநாதர்கிட்ட போய் தீட்சை வாங்கி அனுஷ்டானம் ரெண்டு வேளை பண்ணுவாங்க, அப்புறம் ஒரு வேளை பண்ணுவாங்க, அப்புறம் அப்படியே எனக்கு வசதிப்படலை, நேரம் இல்லை, அது இதுன்னு சொல்லி அது பண்ணுறதே விட்டுருவாங்க. அப்படி எல்லாம் இல்லாமல் ஆர்வம் இருக்கணும், அதில் தொடர்ச்சி இருக்கணும். எல்லாத்துக்கும் மேலே நம்மளுடைய குறிக்கோள் என்னங்கிறத தெரிஞ்சு அதை அடையிறதற்கான முயற்சியில் நாம் ஈடுபடணும். எதை விடணும், எதை பிடிக்கணும், இதைத்தான் நம்ம அட்டாங்க யோகத்தில் இயமம் நியமம்னு சொல்லுவாங்க. இயமம் என்றால் விலக்க வேண்டியவைகளை விலக்குதல், நியமம் என்றால் கை கொள்ள வேண்டியவைகளை கை கொள்ளுதல். இந்த ரெண்டும் இருந்தால் மட்டும்தான் நாம் படித்த படிப்பு, நமக்கு ஆசிரியர் சொல்லி கொடுத்த அந்த கல்வி நமக்கும் பயன்படும், மற்றவர்களுக்கும் பயன்படும். இல்லாட்டா அது பயன்படாததோடு இல்லை, ஆபத்தையும் விளைவிக்கும். அதனால் நாம் அனைவரும் அந்த தகுதியை வளர்த்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே. அரர் மகாதேவா.